அன்பார்ந்தவர்களே, திருப்பலி குறித்த இரண்டாவது தகவலை இந்த காணொளியிலே நாம் காண்போம். குருவானவர் திருப்பலியின் தொடக்கத்திற்கு முன்பாக பலிபீடத்திற்கு முத்தமிடுவதை பார்த்திருப்பீர்கள். வருகை பாடலின் போது பலிபீடத்தை நோக்கி வருகின்ற குருவானவர் பலிபீடத்திற்கு வந்தவுடனே அந்த பலிபீடத்திலே தலை வணங்கி முத்தமிடுகின்றார். எதற்காக முத்தமிடுகின்றார் என்ற தகவலை குறித்து நாம் இந்த காணொளியிலே பார்ப்போம். நம்முடைய திருப்பலி வழிமுறையின்படி, வழிகாட்டுதலின்படி குருவானவர் பலிபீடத்திற்கு மூன்று காரணங்களுக்காக முத்தமிடுகின்றார். முதலாவதாக, பலிபீடம் என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறிக்கின்றது. நிலையான குருவாகிய, நிலையான பலி பொருளாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பலிபீடத்திலே பிரசன்னமாக இருக்கின்றார். அந்த நிலையான குருவாகிய கிறிஸ்துவுடைய குருத்துவத்திலே பங்கெடுக்கின்ற குருவானவரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முத்தமிட்டு அந்த திருப்பலி கொண்டாட்டத்தை ஆரம்பிக்கின்றார். இதுதான் முதல் காரணம். பலிபீடத்திலே பிரசன்னமாக இருக்கின்ற நிலையான குருவுக்கு முத்தமிட்டு அவருடைய மறு ஆளாக, மறு கிறிஸ்துவாக இருக்கின்ற குருவானவர் திருப்பலியை ஆரம்பிக்கின்றார். இரண்டாவதாக, பலிபீடம் என்பது விண்ணகமும் மண்ணகமும் சந்திக்கின்ற இடமாக இருக்கின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பலிபீடத்திலே ஒவ்வொரு நாளும் மீண்டும் மீண்டுமாக தன்னையே பலியாக்குகின்றார். இந்த உலக மக்களின் மீட்புக்காக, உலக மக்களுக்கு மறுவாழ்வை கொடுப்பதற்காக, அனைத்து மக்களின் பாவங்களை போக்குவதற்காக நித்திய குருவாகி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பலிபீடத்திலே ஒவ்வொரு நாளும் மீண்டும் தன்னையே பலியாக்குகின்றார். அவரே தன்னை பலியாக கொடுக்கின்றார். அப்படி பலியாக கொடுக்கின்ற அந்த நித்திய குருவாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வணங்குவதற்காகவும் அவருக்கு மரியாதை செலுத்துவதற்காகவும் தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்துவதற்காகவும் குருவானவர் அந்த பலிபீடத்தின் மீது முத்தம் செய்கின்றார். மூன்றாவதாக, எதற்காக குருவானவர் பலிபீடத்திலே முத்தம் செய்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது, ஒவ்வொரு பலிபீடத்திலுமே ஏதாவது ஒரு புனிதருடைய திரு பண்டமானது வைக்கப்பட்டிருக்கும். மறைசாட்சியாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு புனிதருடைய திரு பண்டமானது அந்த பலிபீடத்திலே இருக்கும். அப்படி அந்த திரு பண்டத்தின் மீது குருவானவர் முத்தமிட்டு வணங்குவதன் வழியாக புனிதர்களுடைய ஒருமைப்பாட்டை நினைவு கூறுகின்றார். அனைத்து புனிதர்களோடு இணைந்து இந்த கல்வாரி பலியை கடவுளுக்கு அவர் அர்ப்பணமாக்குகின்றார். மேலும் திருப்பண்டத்தின் மீது அவர் முத்தம் கொடுப்பதன் வழியாக, திருப்பண்டம் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பலிபீடத்தின் மீது முத்தம் கொடுப்பதன் வழியாக தொடக்க கால திரு அவையிலிருந்த திருப்பலி நிறைவேற்றுகின்ற வழக்கத்தை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். தொடக்க காலத்திலே பார்க்கின்ற பொழுது திருப்பலியானது மறை சாட்சிகளுடைய கல்லறையின் மீது நடத்தப்பட்டது. அப்படி மறைசாட்சியின் கல்லறையின் மீது நடத்தப்பட்ட பொழுது அந்த மறைசாட்சியை அவர்கள் வணங்கி திருப்பலியை ஆரம்பித்தார்கள். இந்த மறைசாட்சி அல்லது புனிதர்களுடைய திருப்பண்டம் வைத்திருக்கின்ற அந்த பலிபீடத்தை குருவானவர் முத்தமிடுவதன் வழியாக புனிதர்களுடைய தோழமையை நாடி, புனிதர்களுடைய சங்கமத்தையும் ஐக்கியத்தையும் நாடி, புனிதர்களுடைய தோழமையோடு அந்த குருவானவர் கல்வாரி திருப்பலியை ஆண்டவருக்கு நன்றியின் பலியாக காணிக்கையாக்குகின்றார். இதுதான் குருவானவர் பலிபீடத்திற்கு முத்தமிடுவதற்கான காரணமாகவும் நோக்கமாகவும் சிந்தனையாகவும் நமக்கு இருக்கின்றது. இதே போன்ற திருப்பலி குறித்த பல கருத்துக்களை நாம் நன்கு அறிந்து கொண்டு, நன்கு தெரிந்து கொண்டு, திருப்பலியை பற்றி முழுமையாக புரிந்து கொண்டு முழு ஈடுபாட்டுடன் திருப்பலியிலே நாம் கலந்து கொள்ள முயற்சி செய்வோம்.